விநாயகர் சதுர்த்தியையொட்டி உதகை நகரின் முக்கிய பகுதிகளில் வழிபாட்டிற்காக வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக கொண்டு சென்று ஹிந்து முன்னணி அமைப்பினர் நீர்நிலைகளில் கரைத்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெகதீஷ், விநாயகர் விசர்ஜனம் அங்கு எப்படி நடைபெற்று வருகிறது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க ஜெகதீஷ்.
வணக்கம் திவ்யா. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி என்பது மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் ஐநூத்தி பன்னிரண்டு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளானது நடைபெற்று வந்த நிலையில் நேற்று சிவசேனா மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் ஐம்பத்தி மூன்று விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று காமராஜர் அணையில் கரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று இந்து முன்னணி சார்பில் சேரிங்கிராஸ் பகுதியில் செண்டை மேளங்கள் முழங்க துவங்கிய விநாயகர் விசர்ஜன ஊர்வலத்தை இந்து முன்னணி மாநில இளைஞரணி செயலாளர் சி பி சண்முகம் அவர்கள் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நகரின் முக்கிய சாலைகளான கமர்ஷியல் சாலை, காபி ஹவுஸ் சதுக்கம், ப்ளூ மவுண்டன், மெயின் பஜார் வழியாக மத்திய பேருந்து நிலையம் வரை ஊர்வலமாக சென்றடைந்திருந்து அங்கிருந்து வாகனங்கள் மூலம் உதகையை அடுத்த காமராஜர் அணைக்கு நூத்தி மூன்று சிலைகள் எடுத்து செல்லப்பட்டு அணையில் தற்போது கரைக்கப்பட்டு வருகிறது. விநாயகர் சிலைகள் விசர்ஜன ஊர்வலத்தை முன்னிட்டு உதகையில் இருபுறமும் மக்கள் கூடி நின்று விநாயகர் பெருமானை வழிபட்டனர். விநாயகர் சிலை ஊர்வலத்தை முன்னிட்டு காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா தலைமையில் நகரில் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டிருந்தது. இதேபோல் இந்து முன்னணி சார்பில் இன்று கூடலூர் மற்றும் பந்தலூரில் நூத்தி நாற்பத்தி நான்கு விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று இரும்பு பாலம் ஆற்று பகுதியில் கரைக்கப்பட்டன. அதேபோல் குன்னூரில் நூத்தி ஒரு விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு லாஸ் நீர் நீர்வீழ்ச்சியில் கரைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.
குற்றவாளி ஞானசேகரன் குடியிருக்கிறான் ஐயா.